வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சுவையான Sura Puttu எப்படி சேர்த்து பார்ப்போம். மீனை வந்து நம்ம வேக வச்சுப்போங்க. ஸ்டவ் பற்ற வச்சுட்டு ஒரு கடாய் வச்சுருக்கேன். ஒரு 2 கப் தண்ணி சேர்த்துக்குங்க. ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க. தண்ணி கொச்சதுக்கப்புறம் நம்ம மீன் சேர்த்துப்போம். அரை கிலோ சொரா வாங்கி க்ளீனாக கழுவிட்டு பீஸ் போட்டு வச்சுருக்கேங்க. இப்போ தண்ணியில் சேர்த்துப்போங்க. ஒரு 10 நிமிஷம் வேகட்டங்க. பாருங்கள், 10 நிமிஷம் ஆயிடுச்சு. மீன் வந்து நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து நம்ம பிளேட்டில் மாற்றிப்போம். மேலே இருக்க தோலை எடுத்துருவோங்க. எடுத்துட்டு இது உள்ளே இருக்கிற முள்ளையும் நம்ம எடுத்துருவோங்க. இதே போல் எல்லாத்தையும் நல்லா உதிர்த்து எடுத்து வச்சுக்கோங்க. பேன் வச்சுருக்கேங்க. ஒரு 3 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்குங்க. ஒரு 3 வெங்காயம் பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டங்க. இது கூடயே 2 பச்சை மிளகா பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துங்க. ஒரு அரை கப் பூண்டு வந்து தோல் உரிச்சிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக இஞ்சி சீவல், தேவையான அளவுக்கு கருவேப்பிலை, எல்லாம் வந்து நல்லா வதங்கட்டுங்க. பாருங்கள், வெங்காயம் இஞ்சி பூண்டுலாம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. ஒரு ஸ்பூன் Pepper சேர்த்துக்குங்க. ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ வந்து நம்ம மீனை சேர்த்துப்போம். சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்குங்க. லைட்டாக தண்ணி வரும், கொஞ்ச நேரம் வந்து வதங்கட்டும். பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக வந்துடுச்சு. லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துப்போம். சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுவோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியான நல்ல டேஸ்ட்டான Sura Puttu ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் MS cooking வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.